வணக்கம். நாளை ஆடி செவ்வாயில் இந்த பதிவை கேளுங்கள். தீர்க்க சுமங்கலி வரம், மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமைய, வாழ்க்கையே மாற பெண்கள் இந்த கதையை தவறாமல் கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஏழு அண்ணன் தம்பிகளும் ஒரு தங்கையும் வசித்து வந்தார்கள். அவர்கள் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தார்கள். அதனால் அண்ணன் மற்றும் தம்பிகள் மரம் வெட்டி கொண்டு வந்து அதன் மூலம் வரும் பணத்தால் தான் சாப்பிட முடியும் என்ற நிலையில் இருந்தார்கள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த பக்கமாக சென்ற ஒரு பாட்டி இந்த ஒரு தங்கையிடம் வந்து கொஞ்சம் தண்ணீர் வேண்டுமென கேட்டுள்ளார். அப்போது நாங்கள் மிகவும் வறுமையில் இருக்கிறோம் என்று பாட்டியிடம் அந்த பெண் கூறியபோது, இதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன், அதை செய்தால் உங்கள் வாழ்க்கை மாறும் என்று கூறி, நான் இன்று இரவு வருகிறேன், அதற்குள் பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்துவிடு என்று பாட்டி கூறிவிட்டு சென்று விட்டார். இந்த பெண்ணும் அனைத்து பொருட்களையும் எடுத்து வைத்துவிட்டு காத்திருக்கையில் அந்த பாட்டி வந்து விடுகிறார். ஆனால் அப்போது ஒரு எலி வந்து அனைத்தையும் தட்டிவிட்டு சென்று விடுகிறது. விளக்கும் அமர்ந்து விடுகிறது. அந்த பாட்டி தங்கையிடம், இன்று ஒரு நாள் உன் அண்ணன்களையும் தம்பிகளையும் வெளியில் படிக்க சொல்லிவிட்டாயா என்றதும், நான் சொல்லிவிட்டேன் என்று அந்த பெண் கூறுகிறாள். அதன் பிறகு எதிரில் புங்கை மரமும் புளிய மரமும் தெரிகிறது. அதன் இலைகளை பறித்து கொண்டு வா என்று பாட்டி கூறியதும் அந்த பெண் புங்கை மரத்தில் உள்ள இலைகளை பறிக்கையில் அந்த புங்கை மரம் என் அனுமதி இல்லாமல் ஏன் பறிக்கிறாய் என்று கேள்வி எழுப்பியது. நாங்கள் பூஜை செய்கிறோம், அதற்கு உங்கள் இலைகள் தேவைப்படுகிறது என்று கூறியதும், அப்போ என் பேரையும் சேர்த்துக்கொள் என்று புங்கை மரம் சொல்கிறது. அதன் பிறகு புளிய மரமும் இதே போலவே கேள்வி கேட்கையில் அந்த பெண் பதில் சொன்னதும் என் பேரையும் சேர்த்துக்கொள் என்கிறது. இலைகளை பறித்துவிட்டு பாட்டியிடம் கொடுத்துவிட்டு நடந்ததை அனைத்தையும் பாட்டியிடம் கூறினாள். அதன் பிறகு கங்கு வேண்டும் என்றதும் எதிரில் ஒரு பிணம் எரிந்து கொண்டிருந்தது. அங்கு சென்று கங்கை எடுக்கும்போது அந்த பிணம் எழுந்து அமர்ந்து கேள்வி கேட்டதும் அதற்கான பதில் பெண் கூறியதும், அப்போது என் பெயரிலும் பூஜை செய்துவிடு என்று கூறியது. பிறகு பூஜையை தொடங்கிவிட்டு செய்து கொண்டிருக்கையில் அந்த பெண்ணின் அண்ணன் வந்து கதவை தட்ட பெண் கதவை திறந்தால் மீன் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அண்ணன் சொன்னதும் அதை வெளியில் உள்ள பானையில் வைத்துவிடு என்று தங்கை கூறிவிட்டு கதவை தாளிடுகிறாள். பூஜை முடிந்தவுடன் பாட்டி கிளம்பிவிட்டார். அடுத்த நாள் அந்த பானையில் உள்ள மீனை எடுக்கலாம் என்று பார்க்கையில் அந்த பானையை திறக்கவே முடியவில்லை. பிறகு கடவுளின் நாமம் சொல்லிவிட்டு திறக்கையில் அந்த மீன்கள் அனைத்தும் தங்க மீனாக மாறிவிட்டது. அதை விற்று இவர்கள் வறுமையில் இருந்து மீண்டு பெரிய ஆளாக மாறிவிட்டார்கள்.
ஒரு நாள் அந்த தங்கையானவள் குளித்துவிட்டு மொட்டை மாடியில் தலை காய வைத்து கொண்டிருக்கையில் அந்த ஊரின் ராஜா பார்த்துவிட்டு இவள் அழகில் மயங்கி இவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டிருக்கிறார். இவளை பெண் கேட்டு வந்தபோது என் அண்ணன்களுக்கு திருமணமாகாமல் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னாள். இதனால் விரைவில் அண்ணன்களுக்கு திருமணம் செய்துவிட்டு அண்ணிகளிடம் இந்த பூஜையை பற்றி சொல்லிவிட்டு இதை செய்தவுடன் தான் எங்கள் வாழ்க்கை மாறியுள்ளது, அதனால் நீங்களும் இதனை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த ராஜாவையே திருமணம் செய்து கொண்டு செல்கிறாள். ஆனால் அந்த பெண்ணின் அண்ணிகள் அனைவரும் இந்த உப்பில்லாத கொழுக்கட்டையை யார் சாப்பிடுவார்கள் என்று கூறி அந்த பூஜையை நிறுத்திவிட்டார்கள். அதன் பிறகு தங்கையின் அண்ணன்கள் அனைவரும் மீண்டும் பழைய ஏழ்மை நிலைக்கு வந்துவிட்டார்கள். ஒரு நாள் அண்ணன்கள் மரம் வெட்டி கொண்டு போவதை பார்த்த தங்கை அவர்களை அழைத்து நலம் விசாரித்து ஒரு பூசணிக்காயில் நகைகளை வைத்து அவர்களிடம் கொடுத்து அனுப்புகிறாள். ஆனால் பூசணிக்காயில் நகை இருப்பது தெரியாமல் ஒரு மோர் கடையில் மோர் குடித்துவிட்டு செல்கையில் பூசணிக்காயை வைத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். மீண்டும் மறுநாள் இதே போலவே மரம் வெட்டுகிறார்கள். அந்த பெண் அதை போலவே ஒரு பையில் கொஞ்சம் நகைகளை கொடுக்கிறாள். அண்ணன்கள் தண்ணீர் குடிப்பதற்காக நதியில் இறங்கிய போது அந்த பை மீன்கள் வந்து இழுத்து கொண்டு போய்விட்டது. இப்படி கொடுத்த எதுவும் நிலைக்காமல் போய்க்கொண்டே இருக்கையில் மீண்டும் அடுத்த நாள் அண்ணன் மரம் வெட்டி எடுத்துக்கொண்டு போகும்போது சரி இன்று என்னத்தான் நடக்கிறது என்று பார்த்து விடுவோம் என்ற எண்ணத்தில் தன் கணவரிடம் தாய் வீட்டிற்கு விருந்திற்கு செல்வதாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறாள். வீட்டிற்கு சென்று அண்ணிகளிடம் விசாரிக்கும் போதுதான் தெரிய வந்தது இவர்கள் இந்த பூஜையை செய்வதை நிறுத்திவிட்டார்கள் என்று. சரி, அம்மன் எங்கே என்று கேட்டதும் அதற்கு அண்ணிகள் அம்மனை நதியில் கதி கொண்டு போய் விட்டு விட்டோம் என்றார்கள். உடனே அந்த பெண் நதிக்கு சென்று பார்க்கும்போது அம்மன் ஒரு கல்லின் ஓரமாக ஒளிந்து கொண்டு இருந்தது. அந்த பெண்ணும் அவளது அண்ணியும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டார்கள். பின் அவர்களின் புடவை முந்தானையை காண்பித்து நின்றிருக்கையில் அம்மன் தாவி வந்து சேலையில் உட்கார்ந்து அம்மனை வீட்டிற்கு அழைத்து வந்து அதே போல் பூஜை செய்தவுடன் இவர்களின் வாழ்க்கையும் மறுபடியும் மாறிவிட்டது. துளைந்து போன பூசணிக்காயும் நகைப்பையும் மீண்டும் கிடைத்தது. இந்த கதை மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பாட்டி ஏதோ ஒரு பூஜையை செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த பூஜை மூலியமாக இவங்க வாழ்க்கையே மாறி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ அந்த விரதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதத்தில் வர செவ்வாய் தினத்தில் பெண்கள் பலர் ஒன்று கூடி வீடுகளில் மாலை நேரத்தில் ஒரு பூஜை செய்து அம்மனுக்கு கொழுக்கட்டை படைப்பார்கள். இந்த பூஜை வந்து காலங்காலமாக விரதம் இருந்து மேற்கொண்டு வரதாங்க.
இந்த கொழுக்கட்டை செய்வதை வந்து ஆண்கள் வந்து பார்க்கக்கூடாது என்றும் அதனை மீறி பார்த்தால் தடங்கல் நேர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில் பெண்கள் மட்டுமே கலந்து கொண்டு இதனை சிறப்பாக செய்து வருகிறார்கள். வயதில் மூத்த பெண்கள் இந்த பூஜையின் போது கடவுளை நன்றாக வேண்டி மஞ்சள் தூளை தேங்காயில் வைத்து அம்மனின் முகத்தோற்றம் வரும்படியாக அலம்பு அலங்கரிப்பாங்க. அம்மனின் முகத்தில் கண்மையை கொண்டு பொட்டும் புருவமும் வரைந்து நகைகளும் அணிவித்து பூஜிக்கிறாங்க. பின்னர் அம்மனின் உருவத்திற்கு முன்பு புங்கை இலை மற்றும் புளிய இந்த உப்பு சேர்க்காத மாவில் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிப்பாங்க. கொழுக்கட்டை செய்து முடித்ததும் அம்மனோட முன்னிலையில் ஒரு வாழை இலையை விரித்து அதை படைப்பாங்க. படைச்சு முடித்ததும் வயதில் மூத்தவர்கள் வந்து புளிய மர இலையையும் புங்கை மர இலையையும் அனைவரின் கைகளையும் கொடுத்து அனைவரும் கேட்க ஒரு கதை கூறுவாங்க. அந்த கதை தான் நான் இப்போ முன்னாடியே உங்களுக்கு சொன்ன கதைங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பூஜையை ஆடி செவ்வாய் எல்லா செவ்வாயுமே செய்கிறதும் ரொம்ப சிறப்பு தான். இல்லை தொடர்ந்து மூன்று செவ்வாய்க்கிழமை செய்கிறதும் ரொம்ப சிறப்பு தான். நீங்களும் இந்த பூஜையை ஆடி செவ்வாய் அன்னைக்கு மாலையில் வீட்டில் செஞ்சு உங்களோட வாழ்க்கையும் மாற்றுறதுக்கான பலனை பெறுங்க. இந்த பூஜையை நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறதுனால குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள் நீங்கி செல்வம் பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருந்து வருது. இந்த பூஜை வந்து நம்ம மண்ணோட ஒரு பாரம்பரிய கொண்டாட்டமாகவும் பார்க்கப்படுது. இந்த பூஜையை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பலனடைவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.